நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம G the genius. நம்ம சேனலுக்கு புது நண்பர்களாக வந்திருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, T N U S R B common recruitment ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான Grade Two Police Constable, Fire Service and Jail Warden அப்படின்னு Notification வரப்போகுது. அது எப்போ வரும், எப்படி எக்ஸாமுக்கு ரெடி ஆகலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான T N U S R B police கான்ஸ்டபிளுக்கான ரெக்ரூட்மெண்ட்டு இன்னும் அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணல. ஆனால் இந்த வருஷம் ஜூன் அல்லது ஜூலை மாதம் கண்டிப்பாக இதுக்கான அப்டேட் வர வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜூலை லாஸ்ட் வீக் கண்டிப்பாக உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதியிலேருந்து எப்படியும் உங்களுக்கு அப்டேட் வர வாய்ப்பு இருக்குது. அஃபிஷியல் வெப் வெப்சைட்லேயே உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவாங்க. அது வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அது ஒரு மூவாயிரம் வேக்கண்ட்டாவது குறைஞ்சது கொடுக்கலாம். அதனால நம்ம முன்னாடியே தயாராக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கான சில முக்கியமான விஷயத்தை பற்றி பார்த்துடலாம். என்னென்னா, இதுக்கான தகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சபட்சம் பத்தாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பதினெட்டுலேருந்து இருபத்தாறு வயசு இருக்கும். அதே மாதிரி ரிசர்வேஷன் வகுப்பு வாரியாக உங்களுக்கு அதுக்கான சலுகையும் இருக்குது. தேர்வு முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, written exam, Tamil eligibility plus main exam இருக்குது. அதே மாதிரி பிசிக்கல் எக்ஸாம் இருக்குது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இது எல்லாமே இருக்குது. இப்போதைக்கு நம்ம வந்து written exam, Tamil eligibility test and main எக்ஸாமுக்கு மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம படித்தோம்னா இப்போதைக்கு ஓகே. நமக்கு கிடைக்கிற நேரத்தில் பிசிக்கல் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போதைக்கு எஸ்ஐ எக்ஸாமுக்கு மட்டும் Notification வந்திருக்கு. அதுக்கான எக்ஸாம் டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பிசி எக்ஸாமுக்கு இன்னும் Notification வரல. ஆனால் விரைவில் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அஃபீஷியல் வெப்சைட்டை செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ண மறந்தீங்கனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கான உடனுக்குடன் அப்டேட் கிடச்சிட்டே இருக்கும். போலீஸ் ஆகணும் அப்படின்னு ஆசை இருக்கும் நீங்கள் எல்லாரும் இப்போதே தயாராகிக்குங்க. Notification வரும்னு காத்திருக்காம ரெடியாக இருந்தீங்கன்னா சக்ஸஸ் உங்கள் கையில் தான். அது வரைக்கும் நம்ம வீடியோவில் சந்திக்கலாம். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். நன்றி.